ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது ஒரு வந்து எஜுகேஷனல் கண்டென்ட் தான். நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க்கெட் வந்து மேத்தமெட்டிக்கல் ரீதியாக Option Premium அதை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டெய்லி அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அது இல்லாமல் அந்த லெவல்ஸை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம வந்து டெய்லி பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸில் மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம் மார்க்கெட் எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் பார்த்துருவோம். ஸோ இண்டெக்ஸில் வந்து மேஜர் நமக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு ப்ரீமியம் நாளைக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே இந்த லெவல் 25,193 அப்படிங்கிற லெவல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த லெவலுக்கு மேலே ஒரு 15 நிமிஷம் கேண்டில் க்ளோஸ் வச்சு இருந்தது அப்படின்னா அது மேலே மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த இது எங்கே வரைக்கும் போக கண்டினியூ ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 25,300 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து இந்த லெவலுக்கு மேலே, அதாவது 25,200 அப்படிங்கிற லெவலுக்கு மேலே ஒரு 15 நிமிஷம் கேண்டில் சஸ்டைன் ஆகணும். சஸ்டைன் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே 25,300 வரைக்கும் போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒருவேளை கீழே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓப்பனுக்கு கீழே வந்து, ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வருது அப்படின்னா அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு ஓப்பனுக்கு கீழே வர்றப்போ வந்து மார்க்கெட் எவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் மார்க்கெட் வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் எப்படி எங்கே ரேஞ்ச் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ரேஞ்ச் ஓப்பன் ஆகி மார்க்கெட் நான் வந்து இதில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் அப்படிங்கிறது ஒரு ஹை கிடையாது. மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகலாம், இல்லைனா இங்கே ஓப்பன் ஆகலாம். ஸோ ஏதோ ஒரு இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா open previous close. So previous க்ளோஸுங்கிறது மேலே வந்துடும். ஓப்பனிங் ஆகும்போது அப்போ ஓப்பனுக்கு மேலே சஸ்டைன் ஆகுது அப்படின்னா அப்போ ஓப்பனுக்கு மேலே ப்ரீவியஸ் க்ளோஸ் வரைக்கும் அது வந்து போச்சுன்னா அங்கே ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸையும் கட் பண்ணுது அப்படின்னா தான் அப்போ அடுத்தடுத்து மார்க்கெட் வந்து மேலே மூவ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. ஓகே, ஸோ இது ப்ரீமியம் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட் ரேஞ்ச் ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப்போ இந்த 25,200 25,193 இரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயே சொல்லுவோம். நம்ம 25,200 அப்படிங்கிற லெவலில் ஒரு 15 நிமிஷம் கேண்டில் நமக்கு க்ளோஸ் வச்சுச்சுன்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ அந்த மேலே போகக்கூடிய சான்சஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்பு, அதாவது நான் ப்ரிடிக்ஷன் பண்ணுற வரைக்கும் 25,300 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Option Premium அடிப்படையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம். இது வந்து இண்டெக்ஸ் நம்ம பார்த்துருக்கிற மாதிரி ப்ரீமியம் எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த இன்னைக்கு 25,200 அப்படிங்கிற ப்ரீமியம் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு இந்த மணி புட் ஆப்ஷன் எடுக்கணும். அப்போ 25,300 அப்படிங்கிற புட் ப்ரீமியம் ப்ரீவியஸ் லோ நம்ம எடுத்துக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் வந்து மார்க்கெட் வந்து நம்ம வந்து எவ்வளவு மார்க்கெட் எது ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ அதோட லோ எவ்வளவு, ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இன்றைக்குள்ள க்ளோசிங் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி லோ பார்த்தீங்க அப்படின்னா 108 ரூபா லோ. ஓகே, ஸோ 108 லோ, க்ளோஸ் வந்து 144. ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரீமியம் எடுத்துக்கிடுவோம். 25,200, 25,200ல் ஸோ 108ல் ஒரு லைன் போட்டுருவோம். கால் எடுத்துட்டேன். ஸோ 108. ஓகே, ஸோ 108ங்கிறது இதோட இந்த மணியோட புட்டோட லோ. ஸோ அது இருக்க, அதில் வந்து நம்ம அந்த இந்த கலரே இருக்கட்டும். இதில் வந்து கலர் மட்டும் நம்ம வந்து சாரி ப்ரைஸ் மட்டும் கரெக்டாக நம்ம என்ட்ரு பண்ணிக்குவோம். ஸோ 108 ரூபா அப்படிங்கிறது இதோட லோ. ஸோ இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தோம் 144 ரூபா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகேவா? ஸோ 144 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ். சரி, ஸோ 144. இப்போ இந்த ப்ரீமியம் வந்து நம்ம சார்ட்டில் எங்கேருந்து எப்படி க்ளோஸ் ஆனால் எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ டைம் ஃப்ரேம் 5 நிமிஷம் சேஞ்ச் பண்ணிக்குவோம் நம்ம. ஓகே, 25,300 எடுக்கணும், நம்ம 200 எடுத்திருக்கோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த க்ளோஸ் 144. சரியா? ஸோ 144ங்கிறது இதோட க்ளோசிங் ப்ரைஸ். அப்போ இது என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்ட்ரென்த்து கால் ஸ்ட்ரென்த் ஆகணும் அப்படின்னா அப்போ கால் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஓப்பன் இருக்கணும். ஓகே, ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஓப்பன் இருக்கணும். இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து இங்கே இது வந்து நம்ம வந்து லாஸ்ட் ரேட் ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன அப்படின்னா அதையும் பார்த்துருவோம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து 154. ஓகே, ஸோ 154ங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ்.
150 ரூபா இருக்குது, 154. ஸோ அப்போ 154ங்கிறது இதோட ப்ரீவியஸ் க்ளோஸு. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் இருக்கணும். 154 ரூபாய்க்கு மேலே இது ஓப்பன் ஆகணும். ஸோ ஓப்பன் ஆகணும் போது இந்த மணி புட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த புட் ஆப்ஷன் வந்து என்னவா இருக்கணும், எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இதோட ஓப்பனுக்கு இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பன் ஆகிருக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இங்கே எங்கேயாவது ஓப்பன் ஆகிருக்கணும். இல்லை அப்படின்னா ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆனவுடனே ப்ரீவியஸ் க்ளோஸ் அதோட லோவை கட் பண்ணுதா அப்படின்னு மட்டும் பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ 108 108 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸை இந்த மணி புட்டு 25,300 அப்படிங்கிற இந்த மணி, அதாவது இன்னைக்கு அட் the மணியாக நம்ம 25,200 எடுத்திருக்கோம். அதுக்கு 25,300 இந்த மணி புட்டை பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த புட்டு வந்து வீக்னஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கால் வந்து நல்லா வந்து ஒரு மொமெண்டம் கொடுத்து இந்த லெவலுக்கு மேலே, ஸோ ஆல்ரெடி இப்போ ஏற்கனவே நம்ம மேலே நம்மளுடைய லெவலுக்கு மேலே தான் அது நிற்கிது, மேஜர் லெவலுக்கு மேலே தான் நிற்கி. இது ரிவர்சல் லெவலுக்கு மேலே மார்க்கெட் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ இது வந்து ஃபர்தராக கீழே மூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம வந்து பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஓகேவா? ஓகே. ஸோ ப்ரீமியம் அடிப்படையில் ப்ரீமியமோட லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ மேஜர் லெவல் அப்படின்னா 124 ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். ஓகே. ஸோ இது நான் சொல்லிட்டேன். இதோட ப்ரீவியஸ் லோ, அதாவது இந்த மணி புட்டோட ப்ரீவியஸ் லோ, இது ப்ரீவியஸோட க்ளோஸ், இந்த மணி புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 144. ஸோ மேலே வந்து ரிவர்சல் லெவல் அப்படின்னா அப்சைடில் ஒரு ரெண்டு லெவல் இருக்கும். ஃபர்ஸ்ட் லெவல் வந்து 180 ரூபா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லெவல். செகண்ட் லெவல் வந்து 250 ரூபா அப்படிங்கிறது செகண்ட் லெவல். ஓகே. அதே மாதிரி ஒரு ப்ரீமியம் கீழே வருது. இப்போ இது வந்து நம்ம பார்த்துருக்க லெவல் எல்லாமே இது இந்த மணி புட்டு வச்சுருக்கோம். புட்டு வந்து அது எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னா ஸ்ட்ரென்த்து கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும்தான். பட் நீங்கள் வந்து இது வந்து அட் மணியோட லெவல்ஸ், இது அட் மணி புட்டோட லெவல்ஸ் தான் ஆக்சுவலாக இது வந்து. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கிற ப்ரீமியம் வந்து 25,300 வந்து நம்ம 25,200 சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இது அதுக்கான லெவல் இல்லை, இது வந்து 25, ஸோ 25,200 அப்படிங்கிற புட் ப்ரீமியமோட லெவல்ஸ் ஆக்சுவலாக. ஓகே. ஸோ லெவல்ஸ் எடுத்துட்டோம். இப்போ நமக்கு வந்து ஒரு ப்ரீமியம் வந்து இந்த ப்ரீமியம் அதாவது கால் அப்படிங்கிறது இதுக்கு மேலே தான் இருக்குது, மேஜர் லெவலுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் 81 ரூபா அப்படிங்கிற இடத்துல இருந்து ரிவர்சல் ஆகியிருக்கு. அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் 180 ரூபா அப்படிங்கிற இடத்துல இருந்து இது ரிவர்சல் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இது ஃபர்தராக இது தாண்டி கீழே வருது அப்படின்னா அப்போ அடுத்து இருக்கக்கூடிய அந்த லெவல் தான் வந்து நமக்கு 51 ரூபா அப்படிங்கிற இடத்துல ஆக்ட் ஆகும். ஸோ இது அதை தாண்டி மேலே போகும்போது இந்த கால் ப்ரீமியம் மேலே போகும்போது 250 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ஃபர்தர் அடுத்த ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரீமியம் வந்து எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து மார்க்கெட்டோட டைரக்ஷன் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ ஒரு ப்ரீமியம் ஸ்ட்ரென்த்து எதுவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து புட்டு வந்து இந்த மணி புட்டு வந்து வீக்னஸாக இருக்கும். ஸோ யா, ஸோ அப்போ அது வீக் ஆகணும்னா என்னென்னா ப்ரீவியஸ் லோவாக அது கட் பண்ணியிருக்கணும். ஸோ ஓப்பன் எங்கே இருக்கணும்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே ஓப்பன் 144ங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸ், அதுக்கு கீழே இருக்கணும் ஓப்பன் ஒன்று. ஸோ இல்லை அப்படின்னா அது கீழே இருந்தாலும் மார்க்கெட் மேலே வந்துருச்சு, அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே வருது, சஸ்டைன் ஆகுது அப்படின்னா அப்போ கால் ப்ரீமியம் அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே ஓப்பன் இருந்து ஓப்பனில் ஓப்பன் அங்கே ஆனாலும் ப்ரீவியஸ் ஓப்பனுக்கு கீழே ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே அது இருக்கணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்கள் அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட் டோட்டல் மார்க்கெட் எப்படி வந்து மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து ஒரு 50% நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நாளைக்கு நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணிடக்கூடிய விஷயம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.